திருவாரூர் மாவட்டம் அரித்துவாரமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி சடையங்கால் செல்வகுமார். இவர் மீது இரண்டு கொலை வழக்கு, மூன்று கொலை முயற்சி வழக்குகள் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தனது அத்தை மகன் ராஜ்மோகன் என்பவரை காரில் கடத்தி கொலை செய்துள்ளார். இதனையடுத்து அவரை திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அங்கு பணியில் ஈடுபட்ட காவலர் மீது தாக்குதல் நடத்தி புதுக்கோட்டை சிறைக்கு மாற்றப்பட்டவர். இந்த நிலையில் கடந்த ஜூலை மாதம் ஜாமீனில் வந்த ரவுடி சடையங்கால் செல்வகுமார் கொலை செய்யப்பட்ட ராஜ்மோகனின் சகோதரர் பாலகிருஷ்ணனை மிரட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அரித்துவாரமங்கலம் காவல் நிலையத்தில் தொடர்ந்து நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றில் ஆஜராகாமல் இருந்து வந்ததால் இவர் மீது பிடிக்கட்டளை பிறப்பிக்கப்பட்டு நிலுவையில் இருந்தது. இந்த நிலையில் அரித்துவாரமங்கலம் உதவி காவல் ஆய்வாளர் முருகேசன் மற்றும் காவலர் சிவானந்தம் இருவரும் பிடிவாரண்டு நிறைவேற்ற தேடி சென்றபோது வீராணம் வெட்டாறு பகுதியில் ரவுடி செல்வகுமார் நின்றுள்ளார். போலீசாரை கண்டதும் போலீசாரை கையால் தாக்கியுள்ளார். மேலும் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் போலீசாரை வெட்ட முயற்சித்துள்ளார். சுதாரித்த போலீசார் செல்வகுமாரை பிடிக்க முயன்றபோது அருகே உள்ள வெட்டாற்றில் குதித்துள்ளார். இதில் ரவுடி சடையங்கால் செல்வகுமார் கால் முறிவு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவரை திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.